ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு செட்டிநாடு காரக்குழி பணியாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஃபுட் ஸ்ட்ரீட்டில் ஃபுட் எக்ஸ்போலெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போயின்ட்டுருக்கு. இதுதான் இப்போது எல்லோரும் வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம வீட்லேயே வந்து கார சட்னியும் தேங்காய் சட்னியும் சர்வ் பண்ணி எப்படி சூப்பராக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கார சட்னி வீடியோ வந்து நம்ம சேனல்லே இருக்குது, கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். செய்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் குட்டீஸ் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு இப்போ பாருங்கள்.
Just நல்லா எடிட் பண்ணிக்கிறேன். எடிட் கரோ.
புஜுக் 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 புஜுக்.
இதாங்க. நடிக்கிறா நடிக்கிறா. அதுல ஒரு முக்கு முக்கிக்காடி, அப்புறம் இதுல ஒரு முக்கு முக்கிக்காடி. இல்லையா?
பார்த்திங்கன்னா என்னோடய டாட்டர் தான் அவங்க வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு அதுதான் கொண்டு போனாங்க. இப்போ நான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே வந்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய் திருவலும் எடுத்திருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாக போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வதக்கி செய்தோம் அப்படின்னா தான் வந்துட்டு உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் கூட அது வந்து புளிச்ச வாசனையோ இல்லைன்னா ஆனியன் வாசனை அந்த மாதிரி வராமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஆனியன் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியனை கொஞ்சம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அது அப்போ தான் உங்களுக்கு நிறைய நேரம் வந்துட்டு ஆனியன் வந்து உங்களுக்கு ஸ்மெல்லு வராது. ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் வரைக்கும் கூட அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ அதுலேயே வந்து இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து நான் துருவி போட்டிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போடுறதும் நம்ம இந்த காயெலாம் போட்டு ஒரு ஹாஃப் குக் வர்ற மாதிரி கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சாட் பண்ணிவிட்டு மூடி போட்டு கூட நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில். இப்போ லாஸ்ட்டாக தக்காளி போட்டுடலாம். நம்ம தக்காளியும் அந்த சூட்லேயே வந்துட்டு குக் ஆகிடும். தேங்காவையும் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு லிட்டர் போல் மாவு, இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. நம்ம கல் சூடானதும் ஒரு 2 ட்ராப் போல் தான் நான் ஆயில் போட்டிருக்கேன். அதை நான் வந்து நான்ஸ்டிக் தவான்றதுனால நீங்கள் அதே மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிங்க அப்படின்னா நம்ம இந்த பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல ரெசிபீஸ் எல்லாம் அவங்களும் வீட்டில் செய்துட்டு பாராட்டு வாங்கட்டும். சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you for வாட்சிங்.